கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கடுமையான குளிர் பிரதேசத்திலே பனி பொழிந்து கொண்டிருக்கும் நேரம் ஒருவருடைய வீட்டிற்கு விறகு தேவைப்பட்டது. எனவே அவர் தனது கோடாரியை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டின் பின்புறமாக உள்ள தோட்டத்துக்கு சென்று அங்கே ஏதாவது காய்ந்த மரம் இருக்குமா, அதை வெட்டி விறகாக்கிக் கொள்ளலாம் என்று தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு போனார். ஒரு மரம் முற்றிலும் காய்ந்திருந்தது. அதில் ஒரு இலைகள் கூட இல்லை. அது குளிர்காலம். மற்ற மரங்களிலே ஒன்றிரண்டு இலைகள் இருந்தது, இதில் எதுவும் இல்லை. எனவே இந்த மரம் முற்றிலும் செத்து விட்டது, இதிலே ஒரு துளிரும் இல்லை என்று சொல்லி அதனுடைய ஒரு முக்கியமான கிளையை இவர் வெட்டி வீழ்த்தி அதை விறகாக எடுத்துக்கொண்டு வந்து விட்டார். ஐந்தாறு மாதங்கள் கழித்து அவர் தோட்டத்துக்கு சென்று பார்த்தபோது இவர் வெட்டி எடுத்து வந்த அந்த மரத்தின் மற்ற கிளைகளிலே இலைகள் துளிர் விட்டு வளர்ந்திருந்தது. அப்படியானால் இந்த மரம் சாகவில்லை, நாம் தான் இதிலே ஒன்றும் இலை இல்லாதனால இது செத்து விட்டது என்று நினைத்து ஒரு முக்கியமான கிளையை வெட்டி விட்டோமே, இதை வெட்டியது தவறு என்று அவர் உணர்ந்து கொண்டார். அப்பொழுது அவருடைய மகனை பார்த்து சொன்னார், இனி குளிர்காலத்திலே வெளியரங்கமான தோற்றத்தை கொண்டு மரங்கள் செத்து விட்டது என்று சொல்லி அதை வெட்டக்கூடாது. மொத்தத்தில் குளிர்காலத்திலே மரங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். துளிர்க்க வேண்டிய காலத்திலும் வளர்ந்து கனிதர வேண்டிய காலத்திலும் இலைகளுக்கு செத்து போயிருந்தால் அந்த மரத்தை மட்டும் நாம் வெட்டிக்கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய மகனுக்கு கற்பித்தார். அது மட்டுமல்ல, கோபதாபங்கள் இருக்கும்போது நீ உடனடியாக செயலிலே இறங்கக்கூடாது. ஏனென்றால் அது பிற்காலத்திலே நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். புயல் வீசும்போது கன்மலையின் மறைவிலே மறைந்து கொள்ள வேண்டும். புயல் கடந்து போன பிறகு வெளியே வர வேண்டும். அப்படியானால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அந்த காலத்திலே நாம் அவற்றை சரியாக செய்ய வேண்டும். கர்த்தர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்ய அறிந்திருக்கிறவர். நாமும் சரியான காலத்திலே சரியானதை செய்ய அறிய வேண்டும் என்று கற்பித்தார். ஆனால் இன்றைக்கு தேவகுமாரனை ஏற்றுக்கொள்ளாத அநேகம் ஆயிரம் ஜாதிகள் இருக்கின்றார்கள், மக்கள் இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் நரகத்துக்கு போவார்கள். ஏனென்றால் இவர்கள் தேவகுமாரன் இல்லாதவர்கள், எனவே ஜீவன் இல்லாதவர்கள். ஆனால் ஜீவன் இல்லாத இவர்களுக்குள்ளே ஜீவன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் மரித்தோர் தேவகுமாரன் சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று தேவகுமாரன் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் நமது தேசத்திலே இன்றைக்கு தேவகுமாரன் இல்லாமல் பாவத்திலும் அக்கிரமத்திலும் செத்து கிடக்கிற மக்களிலே கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால், கர்த்தருடைய வார்த்தைகள் அவர்கள் காதுகளிலே தொனித்துக் கொண்டே இருந்தால் அந்த வார்த்தைகள் உயிர் ஊட்டுகிறது. மரித்த லாசருவை தேவகுமாரன் வெளியிலே இருந்து பெயர் சொல்லி அழைத்த போது அவருடைய வார்த்தை புறப்பட்டு அவனுக்கு ஜீவனை தந்தது.
எனவே மரித்தோர் தேவகுமாரன் சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அந்த காலம் வரை நாம் ஒன்றை குறித்தும் நாம் முடிவு செய்யக்கூடாது. இந்த தொழுவத்தில் இல்லாத ஆடுகளும் ஆண்டவருக்கு உண்டு. ஏற்ற காலத்தில் அவை ஒன்று சேர்ந்து ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். எனவே காலத்துக்கு முன்னே நாம் யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு செய்யாமல் கர்த்தருடைய கரத்திலே விட்டு விடுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.